மீண்டும் ஒரு விளையாடியதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்திய மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையிலான மூன்றாவது 20-20 போட்டி இன்றைய தினத்தில் ஓவலில் ஆரம்பமாயிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே இரண்டு போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் முதலாவது போட்டியில் மழை குறுக்கிட்டதன் காரணமாக அந்த போட்டி கைவிடப்பட்ட நிலை. இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்று 1-0 என்ற அடிப்படையில் தொடரில் முன்னிலை வைத்தது. அதன் அடிப்படையில் மூன்றாவது போட்டி நேற்றைய தினத்தில் ஓவலில் ஆரம்பமாயிருந்தது குறிப்பிடத்தக்கது. முக்கியமான போட்டி இரண்டு அணிகளுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்று இந்த போட்டித் தொடரில் 2-0 என்ற அடிப்படையில் முன்னிலை வைக்கும். இந்திய அணியை பொறுத்தவரை இந்த போட்டியில் வெற்றி பெற்று 1-1 என்ற அடிப்படையில் இந்த போட்டித் தொடரை சமன்படுத்தி அடுத்த இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றும் முகமாகவும் இன்றைய தினத்தில் களமிறங்கியிருந்தார்கள். ஆகவே இந்திய அணியை பொறுத்தவரையில் இன்றைய நாணய சுழற்சி வெற்றி பெற்று தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தேர்வு செய்தனர். அதன் அடிப்படையில் ஆஸ்திரேலியா அணியை பொறுத்தவரையில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளிலிருந்து 186 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். 6 ஓட்டங்கள் மிச்சல் மார்ஷ் 11 ஓட்டங்கள், ஜோஸ் இங்கிலீஷ் 1 ஓட்டம், மிச்சல் ஹோவன் 0 ஆட்டம் இழக்க. அதன் பின்னதாக டிம் டேவிட் 38 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 8 6 ஓட்டங்கள் 5 இடங்களை அதிரடியாக 74 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த நம்பிக்கை அளித்திருந்தவர்கள். இறுதி நேரத்தில் ஸ்டாய்னஸ் 39 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 8 6 ஓட்டம் 2 அடங்களாக 64 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேத்யூ ஷோட் 15 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டம் 1 அடங்களாக 26 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காதிருந்த வழக்கில் சேவியர் பார்லட் 3 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பந்து வீச்சாளர் பொறுத்தல் அர்ஷீப் சிங் 4 பந்து ஓவர்கள் 35 ஓட்டங்களுக்கு 3 முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்த தமிழக சுழற்பந்து வீச்சாளர் இன்றைய 20-20 போட்டிகளிலே சிறப்பான பந்து வீச்சாளராகவும் முதற்தர பந்து வீச்சாளரும் இருக்கின்ற அவர் 4 ஓவர்கள் 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும் வருண் சக்கரவர்த்தி பெற்றுக் கொடுக்க சிவம் துபே 1 விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார். ஆகவே இந்திய அணிக்கு 187 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த வழக்கில் 7.3 பந்து வீச்சில் 76 ஓட்டங்களை பெற்றிருந்தாலும் 3 முக்கியமான விக்கெட்டை இழந்திருந்தார்கள். அபிஷேக் சர்மா 16 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டம் 2 அடங்களாக அதிரடியாக ஆட்ட 25 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்தார். சுப்மன் கில் மீண்டும் 15 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்க அணியின் தலைவர் சூரியகுமார் யாதவ் 11 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டம் 1 6 ஓட்டங்கள் 2 அடங்களாக அதிரடியோடு 24 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னாக திலக் வர்மா 29 ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் 11.1 பந்து வீச்சில் 111 ஓட்டங்களுக்கு 4வது விக்கெட்டுக்காக இழந்திருந்தார் தன்னுடைய விக்கெட்டை. அதன் பின்னதாக சகலத்துறை சுழற்பந்து வீச்சாளராக செயற்பட்டுக் கொண்ட அக்ஷர் படேல் 17 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்த ஆட்டம் இழக்க வாஷிங்டன் சுந்தர் தமிழக சிறப்பான ஒரு சகலத்துறை ஆட்டக்காரர், சுழற்பந்து வீச்சிலே சிறப்பாக செயற்படக்கூடியவர். இன்றைய தினத்தில் துடுப்பாட்டத்தில் 23 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டங்கள் 4 இடங்களாக துடுப்பாட்டத்தில் அதிராடி காட்டி இந்திய அணிக்கு 49 ஓட்டங்களை ஆட்டமிழக்காத பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது வெற்றிக்கு சிறப்பான ஒரு பங்கினை வைத்திருந்தார் துடுப்பாட்டத்திலே. ஜிதேஷ் சர்மா அணியின் விக்கெட் காப்பாளராக செயற்படும் அவர் 13 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 3 இடங்களாக ஆட்டமிழக்காத 22 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுக்க 18.3 பந்து வீச்சில் 5 விக்கெட்டுகளை மாத்திரமிழந்து 158 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த இந்திய அணி 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 3 போட்டிகளை கொண்ட நிறைவடைந்த நிலையில் 1-1 என்ற அடிப்படையில் இந்த போட்டி தொடரை சமநிலைப்படுத்தியிருக்கிறது. அடுத்த 2 போட்டிகளையும் இந்திய அணி வெற்றி பெற்றால் இந்த போட்டித் தொடரை கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஸ்திரேலியா சொந்த மண்ணில் விளையாடுகிறது. 20 போட்டிகளில் இந்திய அணி பலமான அணியாக களமிறங்கி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே ஆஸ்திரேலிய பந்துவீச்சின் நேத்தன் ஆலிஸ் 3 விக்கெட்டுகளையும் சேவியர் பார்லட் மற்றும் மார்க்கஸ் ஸ்டோனிஸ் 1 விக்கெட்டையும் வீழ்த்தது குறிப்பிடத்தக்கது. இன்றைய போட்டியை பொறுத்தவரையில் 188 ஓட்டங்கள் இலக்காக பெற்றிருந்த வழக்கில் எந்த ஒரு வீரரும் இந்தியா சார்பில் அரை சதத்தை பூர்த்தி செய்யவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. 49 ஓட்டங்களை வாஷிங்டன் சுந்தர் ஆட்டமிழக்காத பெற்றுக் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக 197 ஓட்டங்களை பெற்றிருந்த வழக்கில் 2025ஆம் ஆண்டு இங்கிலாந்து மற்றும் மேற்கிந்திய தீவுகளுக்கு இடையிலான போட்டியில் ஜோஸ் பட்லர் 47 ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இன்றைய போட்டியில் சிறப்பாக பந்துவீச்சில் செயற்பட்டிருந்த அர்ஷீப் சிங் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. பல போட்டிகளில் வாய்ப்புகள் வழங்காத இருந்த அவருக்கு இன்றைய போட்டியில் வாய்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு இன்றைய போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவாகியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்திய ரசிகர்களுக்கு கொண்டாட்டமான ஒரு நாள். மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.